இந்த வருஷம் திருவண்ணாமலை தீபத்துக்கு போகணும்னு ஒரே ஆசை. நான் லாஸ்ட்டாக போய் ஒரு 8-10 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ தான் போகலான்னு சொல்லி தோணுச்சு. போகலான்னு போனால் செம்ம மழை. மழையில் கஷ்டப்பட்டு போனேன். போன இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் சாப்பாடு போட்டாங்க. ஆனால் எல்லா இடத்துலையும் வாங்கி சாப்பிட்டேன். பட் ஆனால் ஒரு இடத்துல மட்டும் கூட்டம் அதிகமாக போயிட்டே இருந்துச்சு. அங்கே ஒரு சிலை வச்சுருந்தாங்க. அந்த சிலையை பார்த்த பிறகு தெரிஞ்சு போச்சு, ஓகே இது நமக்கு தெரிஞ்ச உருவமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பார்க்கும்போது தான் தெரிஞ்சது நம்ம நித்யானந்தாவுடைய ஆசிரம மடம் போல். உள்ளே போய் பார்த்தோம். உள்ளே போய் பார்த்தா எல்லாம் சாப்பிட்றாங்க. மற்ற இடத்துலலாம் சாப்பாடு வந்து சிம்பிளாக போட்டாங்க. எக்ஸாம்பிளுக்கு வெஜிடபிள், இந்த லெமன் சாதம், தயிர் சாதம் இந்த மாதிரி தான் போட்டாங்க. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெரைட்டி ரைஸ் 3 ரைஸ் போட்டிருக்காங்க. 3மே போட்டுட்டு வடையும் வச்சிருக்காங்க. சரி அங்கே ரஞ்சிதா மேடம் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் சுற்றி பார்த்தோம். கிச்சன் வரைக்கும் போய் பார்த்தோம். பட் ஆனால் அவங்க இல்லை. நிறைய கூட்டமும் சொல்கிற அளவுக்கு மடத்தை சேர்ந்தவங்களும் இல்லை. ஒரு 20 பேர் தான் இருந்திருப்பாங்க போல. அவங்க மட்டும் பார்த்துட்டு சரி ஓகே வந்த வரைக்கும் பரவாயில்ல அப்படின்ட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். இந்த முறை மழை பெஞ்சதால அந்த இடம் ஃபுல்லாக ஒரே சகதியாக சீராக இருந்துச்சு. சொல்லப்போனால் அதான் மழை பெஞ்சா ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. அடுத்த வருஷம் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. nithyanadha வந்து லைவ்ல இருந்தாப்புல, லைவ்ல பேசிட்டு இருந்தாப்புல. கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம்.